பாகிஸ்தானின் கழுத்தை நெரித்த இந்தியா மொத்தமாக முடங்கிய வர்த்தகம் பல ஆயிரம் கோடி போச்சு என்று பலரும் புலம்பி வருகின்றனர். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சரக்குகளை ஏற்றி செல்லும் கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளால் பாகிஸ்தானிய வணிகர்கள் கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். இதன் விளைவாக பாகிஸ்தானின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நடவடிக்கைகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளன என்று அந்நாட்டு வர்த்தகத்துறையும் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு சொந்தமான அல்லது பாகிஸ்தானுக்கு செல்லும் சரக்குகளை ஏற்றி செல்லும் கப்பல்களுக்கு இந்தியா தடை விதித்துள்ளது. இந்த தடை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டு அன்று பஹல்காம் பகுதியில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக பாகிஸ்தானிய பொருட்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்திய துறைமுகங்கள் வழியாக கப்பல்களுக்கு அனுப்பப்படுவது தடுக்கப்பட்டுள்ளது. பிடிஐயின் தகவல் படி இந்த கடுமையான கட்டுப்பாடு கடல்சார் தளவாடங்களை மட்டுமல்லாமல் அந்நாட்டு வணிகத்தையும் முடக்கியுள்ளது. மேலும் வர்த்தகத்தில் நடைபெறக்கூடிய மோசடிகளை தடுக்கவும் இது உதவியாக இருக்கிறது. இதன் மூலம் இந்திய அரசாங்கம் எல்லை தாண்டிய வர்த்தகங்களை கண்காணிக்கவும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த கண்காணிப்பு நடவடிக்கைக்கு ஆபரேஷன் டீப் மேனிபெஸ்ட் என்று பெயரிடப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானிய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை இந்தியா இருநூறு சதவீதமாக உயர்த்தியது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டு புள்ளி நாற்பத்தோரு பில்லியன் டாலர்களாக இருந்த வர்த்தகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெறும் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது என்று புள்ளி விவரங்களும் தெரிவிக்கின்றன. இந்திய பாகிஸ்தான் உடனான வர்த்தக நடவடிக்கைகளை முழுவதாக நிறுத்தியுள்ளது. இதன் விளைவாக பாகிஸ்தானின் மருத்துவத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தனது மருந்து மூலப்பொருட்களில் சுமார் முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை இந்தியாவை சார்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மருந்து தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள், ஏபிஐ மற்றும் பல்வேறு மேம்பட்ட சிகிச்சைக்கான பொருட்கள் இந்தியாவிடமிருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டும் வந்தன. தற்பொழுது இந்த வர்த்தக தடை காரணமாக பாகிஸ்தானுக்கு அவை கிடைக்காத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானின் ஏற்றுமதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களாக இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு அது வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் டாலர்களாக குறைந்தது. இந்தியா பாகிஸ்தானுக்கு சரக்கு கப்பல்களை அனுப்புவதற்கு தடை விதித்ததன் விளைவாக இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவில் மேலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானிய இறக்குமதியாளர்களும் ஏற்றுமதியாளர்களும் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த மாற்றங்களை அப்படி பாகிஸ்தானிய வணிகர்களுக்கு கடுமையான நிதி சுமையை ஏற்படுத்தியுள்ளன. பாகிஸ்தான் உடனான வர்த்தக நிறுத்தம் என்பது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்பட்டதை குறிக்கிறது. முன்பு இந்தியா பாகிஸ்தானுக்கு நேரடி ஏற்றுமதி மற்றும் துபாய் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் வழியாகவும் ஏற்றுமதி செய்து வந்தது. அதேபோல இறக்குமதியும் இந்த இரண்டு வழிகளில் நடைபெற்றது. தற்பொழுது இந்த இரண்டு வழிகளிலும் வர்த்தகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தடைகள் காரணமாக இரு தரப்பிற்கும் இடையே நூறு சதவீதம் வர்த்தகம் நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக உரத்துறை மற்றும் மருந்து துறை, ஆடைகள் துறை மற்றும் ஸ்டீல் துறை, பர்னிச்சர் துறை ஆகிய மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த துறைகள் இந்திய பொருட்கள் இல்லாமல் தள்ளாட தொடங்கியுள்ளன.
குறிப்பாக மருத்துவத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து சுமார் ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான உலர்பழங்கள் மற்றும் ரசாயனங்கள் உள்ளிட்ட பொருட்கள் இடைத்தரகர்கள் நாடுகள் வழியாக இந்தியாவிற்குள் நுழைவதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு நேரடியாக அனுப்பப்பட்ட ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது கணிசமாக அளவு பொருட்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இலங்கை போன்ற மூன்றாம் நாடுகள் வழியாக இந்தியாவிற்குள் கொண்டு வரப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகளால் கடந்த சில வாரங்களில் மட்டும் பாகிஸ்தானுக்கு சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடனான வர்த்தக உறவை இந்தியா முறித்துக் கொண்டதன் காரணமாக பாகிஸ்தானின் பொருளாதாரம் மற்றும் வர்த்தக துறைகள் கடுமையான சவால்களை சந்தித்து வருகின்றன. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு மற்றும் உற்பத்தி செலவுகள் அதிகரித்துள்ளதால் பாகிஸ்தானிய வணிகர்கள் கவலையும் அடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.